விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகிறதை இந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க, ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஐந்து கிரகங்களோட சேர்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மூன்றாவது மாதம் உங்களுக்கு அதிலிருந்து என்ன நடைபோகிறது, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கை ஐந்தாம் உங்களுடைய ராசியினுடைய ஐந்தாவது பாவத்தில் ஐந்து கிரகங்கள் சேர்க்கை மட்டுமல்லாமல் உங்களுடைய தனஸ்தானத்திலையும் பஞ்சமாஸ்தாதிபத்திலையும், அதாவது ஐந்தாவது பாவ பா பாவபதி அது ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஏழாம் பாவாதிபதி சுக்கிரனும் பரிமாற்ற யோகத்தில் இருக்கார். அப்போ கிட்டத்தட்ட ஆறு ஆறாவது கிரகமாக ஒன்று தொடர் தொடர்பானது இந்த காலகட்டத்துங்களுக்கு உங்களுக்கு மேன்மையை அளிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, திடீர் திருப்பங்கள், ரொம்ப நாளாக இந்த பிரச்சனைகள் தீருமான்னு நினச்சவங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள், கடன் சுமைகள், மீளா கடனில் இருந்து வெளிவர முடியல, எங்களுக்கு வழி பிறக்குமா அப்படின்னு நினச்சவங்க கண்டிப்பாக அதிலிருந்து வெளிவரதற்கான வாய்ப்புகள் வழிகள் கிடைக்கும். படிப்படியாக உங்கள் வளர்ச்சி பெருகி உங்களுடைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகிடும். சுருக்கமாக சொல்லணும்னா உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கி போட்ட சில பொருட்கள் பார்த்தீங்கன்னா அது அப்படியே டபுளாயே டவுன்லேயே இருந்திருக்கும், விலை உயர்வு இருந்திருக்காது. ஆனால் இப்போது விலை உயர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் இருக்குங்க. எதிர்பார்ப்பவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் இந்த இடத்துல உருவாக போகுது. டாப் லெவலில் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. முயற்சிகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கடின உழைப்பு, ஏன்னா விருச்சிகராசி அன்பர்களுக்கு கடின உழைப்பாளிகள் தான். அப்போ அந்த கடின உழைப்பாளிகளுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. வாய்ப்பை தவற விடாதீர்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, உங்களுக்கு பஞ்சமஸ்தானம் வளம் பெறுது. அதனால் அஷ்டங்கள் லட்சங்கள் பெருகும். புத்திர பாக்கியம் நாளாக தடைப்பட்டு இருந்துச்சுன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் நினச்ச இலக்கம் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு வாழ்க்கையில் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் மட்டுமல்ல, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஆன்லைன் துறை சார்ந்தோ இல்லை நீங்கள் வந்து இதற்கு முன்னாடி இதில் போட்ட பணம் வரும்னு சொல்லி போட்டது இந்த ஏமாற்றங்கள் வாழ்க்கையில் அவ்வளவுதான், நாம் இதுக்கு மேலே மீண்டு வெளிவர முடியாது அப்படின்னு பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டோமேனு நினச்சவங்க கூட மீண்டு வர்றதுக்கான வழிகள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு பிள்ளைகள் வாழ்க்கையில் கல்வி ரீதியில் சரி, ஆரோக்கியம் ரீதியில் சரி, இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதற்குரிய வழிகள் பிறக்கும். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகள், வேலை சார்ந்த வாய்ப்புகள், அவங்க தகுதிக்கே வாய்ப்புகள் அமையிறங்கிறது அதற்குரிய ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள்னால தேவையில்லாத மன சங்கடங்கள், நல்ல திருமணமாகி வாழ வேண்டியவங்க காரணமே இல்லாமல் பிரிஞ்சு மீண்டும் இப்போது டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க இருப்பீங்க. அந்த வகையில் ஒரு ஒன்றிணைந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ போகிறீங்க. ஒரு அருமையான கால அமைவாக உங்களுக்கு இருக்க போகுது. மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு காலமாக இது இருக்கும். முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக உங்களுடைய ஜனன ஜாதகம் ரொம்ப அவசியம். அந்த ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசா புத்திகள் மிக முக்கியம். அதுலேயும் இந்த சரதா சங்கம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் இந்த நாள் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, நிறைய பிரச்சனைகளை கடந்து ஏழரை சனியை சந்திச்சிங்களோ அந்நிலையில் அப்போ ஆன ச அந்த சரிவுகளில் இருந்து மீண்டு வர முடியல. கடந்த ஆறு ஏழு வருஷமாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டிங்க. இனம் புரியாத வலி வேதனைகள் அடைஞ்சு இருப்பீங்க. நீங்கள் மீண்டும் அதில் இருந்து வைராக்கியத்துக்குரிய வாய்ப்புகள் எல்லாம் நெருங்கி வருது. கடைசி வரைக்கும் அப்படியே பிரேக் ஆகி ட்ராப் ஆகி அப்படியே விலகி நிற்குது. சந்தித்த பிரச்சனைகள் சந்தித்த உங்களுக்கு லைஃப்பில் வரக்கூடிய இந்த தருணங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு இருக்குது. கிரக பயிற்சியில் கிடைக்கும். வரக்கூடிய வருட காலகட்டத்தில் வருட கிரகங்கள் வருட கோள்கள் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவாக ஒரு பயிற்சிகள் உங்களுக்கு கிடைக்கிது. இந்த நிலையில் இருக்கிறதுனால உங்கள் ஜனன ஜாதகத்தில் தசா புத்தி சர்வாஷ்டர வர்க்க பரல்களும் இன்னும் பலம் இருந்திருக்கு. இறங்கினாலும் அது சக்ஸஸ்ஃபுல். குறிப்பாக அரசியல் வாதிகளாக இருந்தீங்கனால உங்களால் வளர்ச்சி அடக்கூடிய ஒரு காலகட்டம் இது. போக நீங்கள் கடந்த காலங்களில் நம்பினவங்க இவங்க தான் நம்ம லைஃப் எல்லாம் நினச்சி ஒவ்வொரு விஷயத்தையும் இறங்கி செய்திருப்பீங்க. சடனாக பார்த்தா அவங்க உங்களோட நிலைமைகளையும் இதனால் நிறைய வேதனைகளையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் ஆளாகியும் இருப்பீங்க. இதிலிருந்து மீண்டு வெளிவருவதற்கு உங்களுக்கு இந்த இடத்துல உருவாக போகுது. ஆக மொத்தத்தில் விருச்சிகராசி அன்பர்களுக்கு வளர்ச்சிக்குரிய ஏறுமுகமான ஒரு காலகட்டமும் இருக்க போகுது. அதுலேயும் வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வரும். ரொம்ப நாளாக வெளிநாடு முயற்சி இருக்கிறவங்க, மிஸ் ஆகிடுச்சின்னு ஃபீல் பண்ணுறவங்க கைகூடி வரும். அதை சரியாக பயன்படுத்திக்கிங்க. சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமாக இது பிறக்க போகுது. ரொம்ப ஒரு சில சிக்கல்களில் இருந்து எப்படி மீண்டு வரதுன்னு தெரியலேன்னு ஒரு வருத்தம் இருக்கும். கண்டிப்பாக அதற்குரிய ஒரு நல்ல ரிசல்ட்டு பிறக்கும். வீடு கட்ட வாய்ப்புகள், வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பூமி வாங்கி அந்த பூமி ரீதியில் தேவையில்லாத எதிர்ப்பு, வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடை விருச்சிக ராசி அன்பர்கள் அதிக அளவில் இருக்கிறாங்க. சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களோட பணிபுரிகிறவங்க மட்டும் இல்லாமல் பார்ட்னர்ஷிப் ரீதியில் நிறைய மன உளைச்சல்கள், இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் பிறக்க போகுது. பிள்ளைகள் உங்களுக்கு பேச்சை மீறி எடுத்த முடிவுகளில் இருந்து மீண்டும் உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய காலமாக இது அமையப்போகுது. எங் உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, பேர், புகழ், பிரச்சனை வருமோன்னு ஒரு பயம், அது எல்லாத்துக்குமே ஒரு அழகான ஒவ்வொரு வாய்ப்புகளையும் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் அமைக்கக்கூடிய ஒரு வழிகள் உங்களுக்கு பிறக்க போகுது. மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா படிப்பு படித்து இது நல்ல வேலை கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணவங்க, அரசு உத்தியோகத்தில் டெம்ப்ரரியாக எக்ஸாம் எழுதி நாம் ஏதோ ஒரு டெம்ப்ரரியாக இருக்கிறவங்களே சொல்கிறேன், நம்ம ஒரு இலக்கை நோக்கி போக முடியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அரசு உத்தியோகத்துக்கு போகலாம்னு முயற்சி எடுத்தவங்களுக்கு ஒரு மார்க் அரை மார்க்லேயே போயிருக்கலாம். மெடிக்கல் சார்ந்த துறையில் முயற்சி எடுக்கிறவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி தூக்கம் இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டவங்க சந்திச்சிருப்பீங்க. அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு படித்து படிப்புக்கு ஏற்ற சக்ஸஸ்ஃபுல் ஜஸ்ட் அரை மார்க்கில் ஒரு மார்க்கில் போயிடுச்சேன்னு மன உளைச்சலில் இருப்பீங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்கள் முயற்சிகள் பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு மாறப்போகுது. அதனால் இந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான காலமாக பார்க்கப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.